தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பொங்கல் பரிசு தொகுப்போடு
பொங்கல் பரிசு தொகுப்போடு
ஆயிரம் ரூபாய் வழங்கிடு,
ஆயிரம் ரூபாய் வழங்கிடு.
நிதி சிக்கல் என்று சொல்லி
நீதி சிக்கல் என்று சொல்லி
சாக்கி போக்கு சொல்லாதே,
சாக்கு போக்கு சொல்லாதே.
ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டை போட நினைக்காதே.
மக்கள் பணத்தை ஆட்டையை போட நினைக்காதே.
நல்ல சாராயம், கள்ள சாராயம்
சாராயம், கள்ள சாராயம்
போட்டி போடுது தமிழ்நாட்டிலே.
போட்டி போடுது தமிழ்நாட்டிலே.
அபினம் கஞ்சா
எங்கே போகுது, எங்கே போகுது
தமிழ்நாடு எங்கே போகுது?
தமிழ்நாடு எங்கே போகுது?
எங்கே போகுது, எங்கே போகுது
எங்கே போகுது, எங்கே போகுது
தமிழ்நாடு எங்கே போகுது?
தமிழ்நாடு எங்கே போகுது?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே.
அன்றாட செய்தி தமிழ்நாடு.
முதல்
ஆரம்ப பள்ளி சிறுமி முதல்
அண்ணா பல்கலை மாணவி வரை,
அண்ணா பல்கலை மாணவி வரை,
வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல்
வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல்
வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை
வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லையே, பாதுகாப்பில்லையே.